அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, யாரும் பயப்பட வேண்டாம், பயான் இல்லை. இன்ஷால்லா கையெழுத்து வாங்க போயிருக்காங்க, சாட்சிகளோட வக்கீலோட. வக்கீல் சார்பாக மகனாரே அனுப்பிச்சிருக்காங்க ஹாஜியார். அல்லாஹ்வுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உலகத்திலேயே சிறந்த இடம் அஹப்புல் பிலாத், சிறந்த இடம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அது அல்லாஹ்வுடைய இறை இல்லங்கள், மஸ்ஜிதுகள். ஆ சாமி இது ராஜா. அதனால் நிம்மதியாக இருக்கணும்னு சொன்னால் எந்த பள்ளியில் போய் உட்கார்ந்தாலும் நிம்மதியாக இருக்கலாம். அடுத்தது என்ன சொல்லுவேன்னு தெரியும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கல்ல. காபத்துல்லா, மஸ்ஜித் நபவி உண்மையிலேயே மறைக்க மு மறக்க முடியலங்க. என்ன கேட்டால் நான் சும்மா சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, வாட்ச்மேன் வேலை கிடைச்சாலும் நான் போயிடுவேன். அதுக்காக யாராவது கொண்டு வந்துடாதீங்க விசாவோட. ஆனால் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் நான் போயிடுவேன். அல்லாவுடைய வீட்டை விடக்கூடாதுல்ல, எந்த வீடாக இருந்தாலும். ஹஜ்ஜு செஞ்சவங்களுக்கு தெரியும், ஹஜ் உம்ரா செஞ்சவங்க கொஞ்சம் கை தூக்கலாம்ல. எதுக்குன்னு சொன்னால் தெரியாதவங்க எத்தனை பேர், அதுக்காக தான். ஹஜ் உம்ரா ஹாஜி இருக்காங்க, ஹாஜி சாப் இருக்காங்க. அந்த மாதிரி இடமே உலகத்தில் கிடையாதுங்க. அவங்கெல்லாம் உண நான் சொல்கிறத உணர்வாங்க. ஒரு மனைவியோட இந்த பள்ளிக்குள்ளே போக முடியுமா? பேசினேன், வர முடியுமா பள்ளிக்குள்ள? என் பள்ளிக்குள்ள நான் ஹஜ்ரத் தான், இமாம் சாப் கி பீவி கே சாத் மே ஜா சக்தா கியா கத்தோ சொல்லுவாங்க, என்னையும் வெளியே போட்டுருவாங்க. நான் போகலாம் எந்த பள்ளிக்கும். பள்ளிக்குள்ளே சொல்கிறேன், அந்த மாஹூல் இல்லை. ஆனால் போகிறது தப்பு இல்லையே, தப்பா? பெண்கள் சுத்தமாக இருந்தால் எல்லா பள்ளிக்கும் போகலாம் தேவைப்பட்டா. ஆனால் காபத்துல்லாவிலையும் மஸ்ஜித் நபவியிலையும் இருபத்தி நாலு மணி நேரம் பள்ளிக்குள்ளே இருக்கலாம் மனைவியோட. யோசிச்சு பாருங்க, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. தொழுக நேரத்தில் மட்டும், நல்லா இருக்குங்களா, தொழுக நேரத்தில் மட்டும் சொல்லுவாங்க பெண்கள் தனியாக அங்கே தொழுதுக்குங்கன்பாங்க. இதை விட நமக்கு என்ன, மனைவியோட எத்தனை தொழுகை தொழுதுருப்போம் நம்ம? நிறைய பேர் நிற்கானவங்க புது மாப்பிள்ளலாம் இருக்காங்க. நானே லைஃப்பில் ஒரு ஒரு பத்து தொழுகை தொழுது தான் வீட்டில் அதிகம் என் மனைவியோட. ஆனால் காபத்துல்லால எல்லா தொழுகை தொழுகலாம். மஸ்ஜித் நபவியில் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, எல்லா தொழுகை தொழுகலாம். எல்லாரும் நீங்கள் தைக்கலாமா காபத்துல்லாவுக்கு போகிற மாதிரி?
காபாவை பற்றி மதீனாவை பற்றி நிறைய படிச்சிருக்கோம் ஹதீஸில், குரானில். ஆனால் நேரடியாக பார்க்கும்போது அதோடைய ருசியே வேற, சுவையே வேற. அந்த மாதிரி ஒரு உலகத்துடைய சொர்க்கத்தை பார்க்கணுன்னா இப்போ கூட சொல்கிறேன், காபாவை மொதல் தடவை பார்க்கும்போது அது என்னவோ ஒரு அநாத மாதிரி நிற்கிற மாதிரி தோணும், வேற மாதிரி இருக்கும். நமக்கே தெரியாமல் கண்கள்லேருந்து கண்ணீர் போயிட்டுருக்கும். காபாவை நாம் பார்த்துட்டு இருக்கோம்ல வீடியோவில், ஃபோட்டோலலாம். எனக்கு தோணுதுன்னா இவ்வளோ ப அந்த துணி நார்மலாக இருக்குது, அதில் தங்க தண்ணி இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க, நமக்கு தெரியாது. சாதாரண துணி மாதிரி தான் இருக்கும் அந்த கருப்பு துணி. பார்த்துக்கிட்டே இருந்தால் கண் பார்க்க பார்க்க ஒரு அருவியை பார்த்தா சில பேர் அப்படியே நின்றுவானுங்க, ஸ்ட்ரக் ஆயிடுவானுங்க. அருவியை பார்த்தா. நம்ம ஸ்ட்ரக் ஆகிறது செல்ஃபோனை பார்த்தா இல்லை, அப்படியே நைட்டில் சின்ன பசங்க பார்த்துருக்கீங்களா, இப்படி இப்படி என்னடா பண்ணுறான்னு பார்த்தா விளையாடுறானா, இந்த கேம் மாத்துறான், அந்த கேம் மாத்துறான். மூ ரெண்டு வயசு பையன், ஒரு வயசு பையன் என்ன ஃபாஸ்ட் தெரியுமா? ஆனால் காபாவை பார்க்கும்போது அதை விட ஃபாஸ்ட்டாக அதை பார்த்துக்கிட்டே இருப்போம். என்னடா நிக்காவுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுவீங்க, நிக்காவுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குது, புரியுதுங்களா? அந்த மாதிரி காபாவுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஹோட்டல் இருக்குது. வா என்ன சென்டர் அது? இந்த வாட்ச் இருக்குது, ஹில்டன், பார்த்துருக்கீங்களா? வீடியோவில் பார்த்துருப்பீங்க. காபாவுக்கு முன்னாடி பெரிய ஒரு மேலே மினாரா மாதிரி இருக்கும் ஒன்று, அங்கே வாட்ச் இருக்கும். அது யாருடைய வீடு தெரியுமா? ரசூலுல்லாவுடைய மனைவியுடைய வீடு அது. இன்றைக்கி வந்து நிறைய பேர் கேட்பாங்க, ஹஜ்ஜாக இருந்தாலும் உம்ராவாக இருந்தாலும் ஹில்டனான்னு கேட்பாங்க. அது பூரா ஹோட்டலாக இருக்குது, ரூம்ஸாக இருக்குது. அங்கே ஒரு பள்ளியும் இருக்குது, அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவுடைய பேரில் காபாவுக்குள்ளே ஒரு பள்ளி. அங்கே தொழுவும் செய்கிறாங்க. ஆனால் தனியாக இமாமத்து நடக்குதான்னு தெரியல எனக்கு, இமாமத் நடக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் பள்ளி தனியாக பில்டிங் இருக்குது, போயிருந்தேன் மேலே. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை முஸ்லீம்களுக்கும் மக்காவோட தொடர்பு இருக்குது, ரசூலுல்லாவோட தொடர்பு இருக்குது. எனவே நம்ம எல்லாம் காபா எப்போ வரைக்கும் சேஃப்டியாக இருக்குமோ அது வரைக்கும் தான் பாலவாக்கம், திருவான்மியூர், ரஹமத்துல்லா உயிரோடு இருந்தால் ரஹமத்துல்லா, நம்முடைய பள்ளி எல்லா பள்ளியும் சேஃப்டியாக இருக்கும். புரியுதுங்களா? அதனால் அதுக்காக நம்ம துவா செய்யணும். இந்த வருஷம் நிறையா ஹாஜிகள் போகிறாங்க பாருங்கள். ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஹாஜிகளுக்கு நசீப் இல்லை. நசீப் இல்லைன்னு சொல்கிறத விட அது ஒரு சதியாக கூட இருக்கலாம், நமக்கு தெரியல. அல்லாஹ் அவங்கள வந்து மறுபடியும் அல்லாஹ் அழைச்சிட்டு போகணும்.
அதனால் வந்து நம்ம வந்து எங்கெங்கேயோ போகிறோம். யாரெல்லாம் பாஸ்போர்ட் ரெடி பண்ணியும் பண்ணுங்க, அதுக்கெல்லாம் எல்லாம் ஏற்பாடு பண்ணுவான். என்னாலலாம் முடியுமா? நான் அப்படி தான் நினச்சேன். நினச்சி நினச்சி நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. நான் மொதல் உம்ரான்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டுறாங்க. எல்லாம் தெரியுது, அதில் எல்லாம் படித்ததில் தெரியுதுங்க. ஆனால் மொதல் தடவை தாங்க வந்திருக்கேன். என்னென்ன பண்ணு தெரியுங்களா? சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். சென்னை ஏர்போர்ட்டில் எனக்கு ஒன்றும் தெரியாது. உள்ளே போயிட்டு நான் போய் லக்கேஜை போட்டேன், ஹேண்ட் லக்கேஜை போய் நிற்கிறேன். துரத்தி விட்றான் என்ன. ஏன்னு கேட்டால் வாட்சும் போடணுமா? அது இன்னொருத்தருடைய பாக்ஸில் போட்டு விட்டேன். அவன் சைனாக்காரன், கையாமையா கையாமையான்னு கத்துறான். ஒய் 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 ஏன் ஏன் இதில் போட்டேன்றான். அப்போ எப்படி இந்த வாட்சு தனியாக போடணுமா? அப்புறம் மறுபடியும் போனேன், பர்ஸு தனியாக போடணுன்றான். மறுபடியும் போனேன், பெல்ட்டு தனியாக போடணுன்றான். மறுபடியும் போன செருப்பு தனியாக போடணும்னா. நான் சொன்னேன், வேற என்ன நான் கழட்டுன்னு முதல்ல சொல்லிடுன்னேன். அவன்கிட்ட கேட்ட, பர்ஸில் காசு இருக்குன்னு. மேரி தன்கா கியா மாலும் டேட் லாக் கியா my உठा லூங்கா. ஏ நீ எடுத்துப்பேன்னு சொல்லப்பா, ஹிந்திக்காரர் அவரு. ஏன் பர்ஸில் ஏன் காசு இருக்குது இதில் போட சொல்றியே எனக்கு தெரியாது. எனவே அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்னுடைய கோமாளித்தனமாக நடந்துச்சாங்க அந்த உலக கல்வி இல்லாதனால. ஆஜி மாதிரி ஆளுங்க மற்றதெல்லாம் சொல்கிறாங்க, இது சொல்ல மாட்டாங்க. இதுதான் சொல்லணும். ஏன்பா இதுதானப்பா எங்களுக்கு சொல்லுது, எத்தனை தடவைப்பா அந்த லைனில் நின்று வந்துட்டாங்க. அது மாதிரி அல்ஹம்துலில்லாஹ். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, எல்லாரும் காபா மதீனா பாதுகாப்பாக இருக்கணும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத் நமக்கு ஹயாத்தாகணும். அதுக்கு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றது அதுதான். நடமாடும் மதரசான்னு சொன்னால் தாவத்து தப்லீகுடைய வேலை. பெண்களை அனுப்புங்க, ஆண்களையும் போகணும், அந்த அஞ்சு அமலும் செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு மார்க்க விஷயத்தை தெரிஞ்சு தெரிஞ்சு அமல் செய்யும் போது அதனுடைய ரசனை தெரியும். எலுமிச்சை பழம்னு என்னன்னே தெரியாமல் ஒருத்தருக்கு தெரியலன்னு வச்சுங்க, அவர்கிட்ட போயிட்டு எலுமிச்சை ஜூஸ் சாப்பிட்றியான்னா அவன் சொல்லுவான், நான் பைத்தியம்னா அப்படின்பா. ஏன்னா பைத்தியம் முத்து போச்சுன்னா தடவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நம்ம வந்து மார்க்கத்தை விளங்கி செய்யும் பொழுது தொழுகையை லேட்டாக கூட தொழுதுருக்கேன்னா அந்த கூட தொழுகை மிஸ் ஆகலை. அதுக்கு காரணம் அந்த ரசனை தான், அல்லாவுடைய தோஃபீக். அப்புறம் என்னை பற்றியே பேசுகிறதுலாம் சொல்லாதீங்க, எல்லாரும் அப்படி தான் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் வந்துட்டாங்களா? இஜாதத் ஹைக்கி பெண் வீட்டு சார்பாகவும் அனுமதி இருக்குது, ஆண் மாப்பிள்ளை வீட்டு சார்பாக அனுமதி இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். ஹதரத் நிக்கா பப்பே நிக்கா ஹதரத் ஹதரத் ஆய நிக்கா டைமிங் என்ன போட? நிக்காவுடைய டைமிங் பன்னெண்டு பன்னெண்டு போட்டுருவோம்.
இது டேட் போடல அது மேலே டேட்டு டைமிங் இங்கே போடணும், டேட்டு ஹிஜ்ரிலாம் போடணும். ஹிஜ்ரிக்கு ஆகுது சார். ஏ ஏ ஜுல்காய்தா ஒம்பது ஹிஜ்ரத்துடைய வருஷம்னு சொல்லிடுங்க. பதினாலு நாற்பத்தாறு, இங்கே பதினாலு நாற்பத்தாறு அது. ம்.